அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாமளும் எவ்வளவோ துவா செய்கிறோம், என்னோடய துவா மட்டும் கபூலாகவே மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சி நம்ம வருத்தப்படக்கூடாது. நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்கும்போது நம்ம அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி நம்ம துவா கேட்கணும். யா அல்லாஹ், இதை நீ தான் எனக்கு கொடுக்கணும், இந்த விஷயத்தை நீ தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும், நீ தான் என்னை படைத்தா, நீ தான் என்னை வந்து இந்த விஷயத்தை எனக்கு நல்லபடியாக முடித்து கொடுக்கணும், என்னுடைய துவாக்களை வந்து கபூலாக்கி கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் நம்ம ரொம்ப வலியுறுத்தி நாம் வந்து கேட்கணும். நாம் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். ஒரு சில சமயம் வந்து நாம் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு வந்து நிச்சயமாக உடனே வந்து அதுக்கான பதில் நமக்கு கிடைக்கும். ஒரு சில நேரங்கள் வந்து நாம் கேட்டதை விட அல்லாஹ் தாலா வந்து ஒரு சிறந்ததை நமக்கு கொடுப்பான். ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு வந்து பதில் கிடைக்கலையே, நம்ம கேட்கக்கூடிய துவா வந்து கபூல் ஆகலையே அப்படின்னு நினச்சி நம்ம வருத்தப்படக்கூடாது. நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள், ஒரு சிரமங்கள், ஏதாவது ஒரு ஆபத்துகள் இருந்தால் அதுலேயும் அல்லாஹ் தாலா வந்து நம்மளை பாதுகாத்திருப்பான். இல்லைன்னா வந்து நாம் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு வந்து மறுமையில் அதற்கான வந்து பலனை வச்சுருப்பான். ஆகவே நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் வந்து ஒருபோதும் வீண் போகாது. நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நாம் துவா செய்யணும். நம்ம துவா கேட்டுட்டு நம்ம எவ்வளோ கேட்டாலும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி நம்ம கொஞ்சம் கூட வந்து மனசை தளர விட்டுறக்கூடாது. நம்மளுடைய துவாக்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ் தாலா வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுத்துருப்பான். நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட இந்த ஒரு துவாவை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி வந்த ஒரு துவா தான் அது. என்ன துவா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஷமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஷமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஷமீஉல் அலீம். இந்த துவாவுடைய பொருள், எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியுறுபவன் அறிந்தவன். இந்த ஒரு துவா குரானில் இடம்பெற்றிருக்கிற ஒரு துவா தான். ரெண்டாவது அத்தியாயத்தில் 127வது ஆயத்தாக இந்த ஒரு துவா இடம்பெற்றிருக்கு. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துவா தான். நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நிச்சயமாக நம்முடைய துவாக்களுக்கு பதில் கிடைக்கும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஷமீஉல் அலீம்.
எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நீயே செவியுறுபவன், அறிந்தவன். அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ கிடைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மற்றவர்களும் பார்த்து இந்த அமலை பின்பற்றுவாங்க. அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தந்து நம் அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.